ஒடிசா மாநிலம் ஜாஜ்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சத்யஜித் சாமல் திருமணத்திற்கு வரம் தேடும் வலைத்தளங்களில் விவாகரத்தான பெண்களை குறிவைத்து தனது காதல் வலையை விரித்துள்ளார். இதில் மயங்கும் பெண்களிடம் தாம் ஒரு போலீஸ் அதிகாரி என்று அறிமுகமாக்கி திருமணம் செய்து கொள்வதாக கூறி பணத்தை பெற்றுள்ளார். ஒவ்வொரு பெண்ணிடமும் இதேபோல் பழகி ஐந்து பெண்களை ஒரே நேரத்தில் திருமணமும் செய்துள்ளார். திருமணம் செய்து பணத்தை பெற்றுவிட்டு வாழ மறுத்ததாக கூறி இரண்டு பெண்கள் புகார் அளித்துள்ளனர். ஒரு நபர் மீது இரு பெண்கள் புகார் அளித்ததால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். சமாலை கைது செய்யப்பட திட்டமிட்ட காவல்துறையினர் பெண் இன்ஸ்பெக்டர் ஒருவருக்கு மணமகன் தேவைப்படுவதாக மேட்ரிமோனி இணையதளத்தில் விளம்பரம் கொடுத்தனர். இதை பார்த்த சலாம் அவரை திருமணம் செய்ய விருப்பம் இருப்பதாக கூறி அணுகியுள்ளார். அப்போது அவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் இதேபோல் நாற்பத்தி ஒன்பது பெண்களிடம் பழகியுள்ளார். அதில் ஒரு பெண் பெயரில் வங்கியில் எட்டு லட்சம் ரூபாய் தனியார் கடன் பெற்று சமாலுக்கு கார் பரிசாக வழங்கியுள்ளார். மற்றொரு பெண் தொழில் தொடங்குவதற்காக முப்பது லட்சம் வரை வழங்கியுள்ளார். கைது செய்யப்பட்ட சமாலின் கார், இருசக்கர வாகனம், இரண்டு லட்சம் ரொக்கம் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.